அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினத்திலிருந்து லடாக்குக்கு புறப்பட்டு சென்ற இளைஞர்கள் இன்று ஆந்திராவிலிருந்து ஹைதராபாத்துக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். மாஷா அல்லாஹ். பதினைந்தாம் தேதி இங்கிருந்து புறப்பட்டு இன்று இன்றுடன் ஏழு நாள்கள் முடிவடைகின்றது.
ஹாய்.
இப்பொழுது ஆறாவது நாளுடைய காணொளி தான் இங்கு பதிவிடப்பட்டிருக்கின்றது.
ஜேர்னி ரொம்ப நல்லா இருக்கு. வெயிலையும் பார்க்குது, பூக்களையும் பார்க்குறோம், மலையும் பார்க்குறோம், மலையையும் பார்க்குறோம், ஹீல்ஸில் ஏறுறோம். ரொம்ப கடினமாகவும் இருக்குது, இலகுவான இலகுவாகவும் இருக்குது. ரெண்டும் சமநிலையில இருக்குது. கொஞ்சம் கடினமா வந்து நம்ம ஹீல்ஸில் ஏறுனா கொஞ்சம் மெதுவா ஹீல்ஸ்லேருந்து இறங்கும் போது நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்குது. எப்படியும் வலி வரதானே செய்யும். வீட்ல எல்லாம் என் அம்மா எப்படி வலி கால்லாம் வலி வருதா அப்படின்லாம் கேட்டாங்க. வலி கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. வலி வலியை தாங்காம வலிமை எப்போதுமே கிடைக்காது இல்லையா? இப்போ எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். காடு, மழை, பனி, புயல், வெள்ளம் எல்லாத்தையும் கடந்தாதான் ஒரு லட்சியத்தை நம்ம அடைய முடியும்.
ரொம்ப ச- நம்மளை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்குது பிள்ளைகளும். Super super super.
Hi.
Okay, super super, good good. இன்னைக்கு அசர் தொழுத மஸ்ஜித் இதான், பகைப்பள்ளி. இங்க நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க மதரசால. ஆஹ் எல்லாரும் அதில் அங்க பாருங்க, நிறைய மாணவர்கள். இதுதான் மஸ்ஜித். இங்க ஒழு செய்யற இடம் பாருங்க, ஒழு பண்ற இடம். இங்க டாய்லெட் இருக்கு.
ஹிஃப்ஸு பண்ணுற இடம், ஹிஃப்ஸு செக்ஷன், கெஸ்ட் ஹவுஸ். ஓகே, நல்லா கார்டன்லாம் நல்லா வச்சுருக்காங்க. பிளே கிரவுண்டு, நல்லா இளைஞர்கள்லாம் வாலிபால் விளையாடுறாங்க. ஓகே, இங்கே கூட நம்ம மாணவர்களையெல்லாம் படிக்க வைக்கலாம். நல்லா பெருசாக தான் இருக்கு மதரசா. இதான் நம்ம ட்ரெண்ட்டு. பாருங்க, இன்னைக்கு நம்ம இதில் தான் நம்ம தூங்க போகிறோம். நம்மளுக்கு இன்னைக்கு ரூம்லாம் கிடையாது. பெட்ரோல் பங்கு பெட்ரோல் பங்கில் கேட்டோம், அவங்க ஓகே நீங்கள் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் பெட்ரோல் பங்கில் தான் நாங்கள் டென்ட்டு போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த டென்ட்டில் ரெண்டு பேரும் தூங்கலாம் தாராளமாக. இதில் எங்கள் சைக்கிள் இங்கே தான் பக்கத்தில் தான் வச்சுருக்கோம். ரெண்டு பேர் சைக்கிளும் இந்த பக்கத்தில் தான் இருக்குது.
நல்லா நல்ல ட்ரெண்டாக இருக்குது. இதில் வந்து மலை பிரதேசம் அந்த பக்கம்லாம் போனோன்னு சொன்னால் அதில் ஆணியால் வச்சு கீழே அடித்து கூட இதை வச்சு ஊண்டி தங்கலாம். அந்தளவுக்கு நம்ம பார்த்து தான் நம்ம இதில் வாங்கியிருக்கோம். அந்த ஸ்பெஷல்லாம் இந்த ட்ரெண்டில் இருக்குது. அதுக்கான ஸ்பெஷல்லாம் தரையிலையும் வந்து அந்த ட்ரெண்ட்டை வைக்கலாம், மண்ணுலையும் வைக்கலாம், காற்றுல பறக்காமல் இருக்க ஆணி அடிச்சும் ஊண்டி வைக்கலாம். எல்லா வசதியும் இருக்குது இதில். இன்றைக்கி நம்ம ஸ்டே இந்த ட்ரெண்டில் தான். இப்போ நாங்கள் பெங்களூரை தாண்டி பகிப்பள்ளி பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இதான் பாருங்கள், உள்ளர பாருங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.